ஏமட்டி பூமாரி, எனக்கு தான் பாம்பு படம்னா பயம் இல்ல, அப்புறம் எதுக்குடி பாம்பு படத்தை வைக்கிற?
உனக்கு பயம்னால தானே நான் வைக்கிறேன்.
ஐயோ, இந்த பாம்பு படத்தை பார்த்தா எதை பார்த்தாலும் பாம்பு மாதிரியே தெரியுமே. பூமாரி, அங்க இருக்க ஒரு கயிறை பார்த்தா பாம்பு மாதிரியே இல்ல, அது கயிறா பாம்பா நீ ஏன் பார்த்து சொல்லு.
ஏமட்டி, எல்லாருக்கும் ரெண்டு கண்ணு இருக்கும், எனக்கு நாலு கண்ணு இருக்குது. சோடா புட்டி நானு, எனக்கு எப்படி தெரியும் கரெக்டா?
என்னமோ சரிதான், எதுக்கும் காலை மேலே தூக்கி வச்சுக்கப்ல. மாதிரி பயமா இருக்கு பூமாரி, பாம்பெல்லாம் வந்துடாதுல.
ஏமட்டி, ஏன்டி பயந்து சாகுற? ஒண்ணும் வராது டி.
ஈஸியா சொல்லிடுவா, எனக்கு பயமா இருக்குல்ல. இந்த நேரம் பார்த்து ரேஷன் கடையில் வேற ஜீனி தராங்களே. சார், அம்மா எப்படி நம்மளை தான் போக சொல்லும், என்ன பண்றது? பூமாரி, பூமாரி, தங்கமாளே.
இப்ப மட்டும் உனக்கு தங்கமாவளே கேக்குதா? ஜீனி வாங்க தானே சொல்ல போற?
இந்த வேலை நம்மளை கூப்பிடல, நம்மளை கூப்பிடாத வரைக்கும் நம்மளுக்கு ஜாலி. மட்டி போய் இந்த ரேஷன் கடையில போய் ஜீனி மட்டும் வாங்கிட்டு வாட்டி.
நீ தொப்பைய குறமா, நீ தொப்பையோட இருக்கறனால தான் எங்களை போ சொல்ற, நடக்க முடியாம. முத தொப்பைய குறை.
மௌளே, என்ன மௌளே நீ இப்படி பேசுற? நான் சாப்பிட்றதே இல்லை மௌளே. ஏட்டி, அம்மா எப்படி பொய் சொல்லுது பாருட்டி. அன்னைக்கு ரம்ஜானுக்கு பிரியாணி கொண்டு வந்ததுல ஃபுல்லையும் தாண்டி தின்னுச்சு.
அது டேஸ்ட் பார்க்க ஒரு ரெண்டு பிளேட் போட்டு சாப்பிட்டேன் டி.
பாத்தியாட்டி, டேஸ்ட் பார்க்கறதுக்கு அம்மாக்கு ரெண்டு பிளேட்டாண்டி.
இருடி, வள வளன்னு பேசாம போய் வாங்கிட்டு வாங்கடி. போய் தொலைறேன்.
ஐயோ, நம்மளை தனியாக விட்டு போயிட்டாங்களே, பாம்பு வந்துச்சுன்னா என்ன பண்றது? ஐயோ, அதை பார்த்தா பாம்பு மாதிரியே இருக்கே. ம்ஹும், பாம்பெல்லாம் வராது. பாம்பெல்லாம் வராது. ஐயோ, இது பாம்பு தான். அம்மா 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 அம்மா.
இங்கே மிங்கே ரிங்கே கவரே, ஜாலே டிக்கி ஜாலே. தரிகின தக்கச்சீரும் தரிகின தக்கச்சீரும், அதுக்கப்புறம் தெரியாது தெரியாது தெரியாது.
பூமாரி, கீழே பாம்பு இருக்குடி.
பாம்பா கொக்கா? பாம்பெல்லாம் இருக்காது, பூ மாதிரி இருக்கிற இடத்துல பாம்பாவது.
ஆமா, இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க?
கீழ பாம்பு இருக்குமா?
ஆமா ஆமா, பாம்பு. என்னை காப்பாத்துங்க டி, காப்பாத்துங்க டி. நாங்க உங்களை காப்பாத்த சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீங்க எங்களை காப்பாத்த சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
நாங்க உங்களை காப்பாத்த சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீங்க எங்களை காப்பாத்த சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அப்பாடா, போயிருச்சு. குட்டி பூ மாதிரி வாயை மூடிட்டு வியூவர்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கொசு உள்ள போயிட போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பூமாரியை பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் அப்படியே அமுத்தி விட்டுக்கோங்க.
என்ன பிடிக்குமான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாய், எல்லாருக்கும் நன்றி.